கோவிந்தகுடியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாவட்ட செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கூட்டம் ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் தஞ்சை வடக்கு மாவட்டம் சார்பாக செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கூட்டம் கோவிந்தகுடி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாவட்ட தலைவர் ஜாபர் அலி தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் முகமது பாரூக், மாவட்ட பொருளாளர் அப்துல் ரகுமான், மாவட்ட துணைத் தலைவர் சிக்கந்தர் அலி மற்றும் மாவட்ட துணை செயலாளர்கள் ஆகியோர் பங்கேற்றனர். மாநில செயலாளர் முகமது யாசிர், மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் ஆகியோர் சிறப்புரை ஆற்றினர். கூட்டத்தில் தீர்மானமாக காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் சில தீவிரவாத தாக்குதலில் 26 அப்பாவிகள் கொல்லப்பட்டுள்ளனர். இது போன்ற இன செயலில் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகள் விதிக்க வேண்டும். தமிழகத்தில் 3.5 இட ஒதுக்கீட்டினை உயர்த்தி 5% வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் ஆண்கள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டத்துடைய செயல் வீரர்கள் வீராங்கனைகள் கூட்டம் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் ஏராளமான ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தின் வாயிலாக தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஜூன் 22ஆம் தேதி நடக்க இருக்கின்ற தஞ்சை வடக்கு மாவட்டத்துடைய அந்த தவ்ஹீத் எழுச்சி மாநாட்டிற்கு பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை, முஸ்லிம்களை அழைத்து வர வேண்டும். அதற்கு இங்கு வந்திருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் உறுதியேற்றிருக்கிறார்கள். அடுத்ததாக நம்மளுடைய இந்திய நாட்டில கடைசியாக நடந்த ஒரு நிகழ்வு என்பது பெஹல்காம்ல நடந்த அந்த நிகழ்வு. அந்த நிகழ்வுல பல 26 பேர் அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதை வன்மையாக அனைவருமே கண்டிக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக துல்லிய தாக்குதல் நடத்த இருக்கிறோம் என்று சொல்லி மோடி அரசாங்கம், மத்திய அரசாங்கம் அந்த துல்லிய தாக்குதலை நடத்தினார்கள். இதுவும் நாம் அனைவரும் வரவேற்கத்தக்க ஒன்றாக இருக்கிறது. அதே போல இஸ்லாமியர்கள் முஸ்லிம்களுக்கு 3.5% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறது. இது இன்னும் கூடுதலாக 5% உயர்த்தி இந்த தமிழக அரசாங்கம் எங்களுடைய இஸ்லாமியர்களுடைய இந்த இடஒதுக்கீட்டை 3.5% 5% உயர்த்தி தர வேண்டும் என்ற இந்த முக்கியமான கோரிக்கையும் இந்த செயல் வீரர்கள் வீராங்கனை கூட்டத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது.